எங்கள் அம்மாவுக்கு சொத்தப்பல் இருந்தது. இந்த ஒரு இலையை தான் மென்று சாப்பிட்டாங்க. அந்த பல்லு வலி இப்போ சுத்தமாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு. பல்லு பிடுங்க வேண்டிய நிலையில் இருந்தவங்க இன்னைக்கு வலி இல்லாமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு கண் பிறை இருந்து கண்ணில் புரை இருந்து அது அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லி இப்போ அறுவை சிகிச்சை செய்யாமல் அவங்க தன்னை சரி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்க இப்போ சொத்தப்பல்லுக்கு அவங்க சாப்பிட்ட இலை வந்து கொய்யா இலை. இந்த ஒரு கொய்யா இலையை பறித்து தண்ணியில் கழுவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல மென்று அந்த சாறு வந்து அந்த சொத்தப்பல்லு மேலே படுற மாதிரி மென்று சாப்பிட்டுட்டு இருந்தால் பல்லு ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ இதுதான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பல்வலி சொத்த பல்லு வலி எதுவும் இல்லாமல் இருக்கிறாங்க. பல்லு வலி தீவிரமாக ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரவு தாமதமாக சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல வாயு உருவாகி அந்த வாயு தான் விடிய காலையில் உங்களுக்கு வலியை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நிறைய இயற்கை வைத்தியம் கேள்விப்படுறோம். ஆனால் சிலருக்கு பலன் கொடுக்குது, சிலருக்கு பலன் கொடுக்கறது இல்லை. அந்த பலன் கொடுக்காதவங்களாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொய்யா இலையை காலையில் மென்று சாப்பிட்டு வெறும் வயிற்றுல டீ காஃபியை சாப்பிட்டுக்கிட்டு இரவு தாமதமாக தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த இயற்கை வைத்தியமும் பலன் கொடுக்காது. ஸோ வாழ்வியல் முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அவங்களுக்கு 63 வயசு ஆகுது. அவங்க வந்து மாவு மில்லை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அவங்க அரைக்கிற அந்த மாவு அரைக்கிற அந்த கைப்பக்குவத்துக்கோசரம் நிறைய பேர் வந்து காத்திருந்து அந்த மாவை வந்து அரைச்சிட்டு போவாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளைஞ்ச வீட்டு தோட்டத்தில் வளைஞ்ச புளிச்சக்கீரையை மாவு அரைக்க வரவங்களுக்கு இலவசமாக தரலான்னு சொல்லி பறிச்சு எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு நிறைய மூலிகை ஆலோசனை சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். அந்த புதருக்குள்ளே பறிக்கக்கூடிய மூலிகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் போக வேண்டாம்னு சொல்லி போட்டு பூச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போய் பறிச்சுட்டு வருவாங்க. அந்த பாம்பை தான் பூச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ கொய்யா இலையை வந்து வாயில் மென்று சொத்தப்பல் இருக்கிறவங்க மென்று பாருங்க.